எனக்கு <laughs> <too. Yeah>. <laughs> ஹரிச்சந்திரன் மன்னரை மனதில் நினைத்து கேங்களை ஓடிக்கொண்ட பயன் என்றாள் மந்திரவாலை எடுத்தால் ஹரிச்சந்திரன் ஓகி வைத்து என்றார் சென்று விடைகின்றது முறைகேந்தால்

அறிச்சந்திரன் என்ற பட்டத்தை உனக்கு நான் அழிக்கின்றேன் பொய் சொல்லாம் அறிச்சந்திரன் ஒருவனை இந்த பட்டத்தை கொடுக்கிறேன் நீ என்று சொல்லவா நீ காதரையின் கொள்ள வேண்டாம் இத்தனை காலமே செய்து வந்த யாவச்

வந்த கதைகளை சங்கரத்தை நிபத்து கணபதி கதைக்கு வந்துள்ளார் 내가 <목소리로> எது அந்த வேட்டுவாளியை பிறகு செய்து செய்து உலகத்திலே செல்லும் ஒரு முருளை மண்ணெடுத்துவார் என்று சொல்ல அந்த வேட்டுவாடியான உலகம் ஒரு உருளை மண்ணை கொண்டு பகவான் கயிறை கொடுக்கின்றார் அந்த மாம்பின் மண்ட வங்கிக் கொண்டு முடக்கின்றார் என்ன செய்கிறார்கள்

ார் அங்கே வடதி செய குண்டு மலைகளாகவே வளர்கின்றது அங்கே குண்டு மலைகளாகவே வளர்ந்து அதாவது அங்கே நிறைய பேர்களை மாற்று வருகின்றார்கள்

அப்படியா <laughs> தெரியுமா <laughs> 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 மா <laughs> I'm ah, mm -hmm. yeah.